எதிர்பாராத பல விபத்துகள் நம்ம உலகத்தில் நடந்திருக்கு. அப்படி நடந்த விபத்துகளில் மிக மிக மோசமான விபத்து கொரியர் சுரங்க விபத்து. அந்த விபத்து எப்படி நடந்துச்சு, எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, அப்படி இந்த விபத்து ஏற்படுத்திய விளைவு என்னென்ன, ஐரோப்பாவின் மிக மோசமான சுரங்க விபத்தை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். வணக்கம், இது Witness History, நான் அருணா. வடக்கு பிரான்ஸில் இருக்கிற பாஸ்டி கலேஸ் மலைகளுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருந்த கோரியா சுரங்க நிறுவனத்துக்கு சொந்தமான ஒரு மிக பிரம்மாண்டமான நிலக்கரி சுரங்கம் இருந்துச்சு. இந்த சுரங்கத்தில் 3000க்கு அதிகமான தொழிலாளர்கள் வேலை பார்த்தாங்க. இந்த தொழிலாளர்களில் 500க்கு அதிகமான சிறுவர் சிறுமிகளும் இருந்தாங்க, பெண்களும் இருந்தாங்க. பெல்ஜியர்களும் இந்த பிரம்மாண்ட சுரங்கத்தில் வேலை பார்த்தாங்க. இந்த பிரம்மாண்ட நிலக்கரி சுரங்கத்தோட இந்த அளவு எப்படிப்பட்டதா இருந்ததுன்னா, ஒவ்வொரு பகுதியும் 7 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் உள்ளுக்கு பயணம் பண்ணி போற மாதிரி இருந்தது. 200 ஆண்டுகளுக்கு மேல இந்த சுரங்கம் செயல்பட்டுக்கிட்டு வந்தது. இந்த விபத்து நடக்கிறதுக்கு முதல் நாள் பிற்பகல்ல கொரியர் சுரங்க நிறுவனத்தின் ஒரு பகுதியான செசில் சுரங்கத்துல 270 மீட்டர் அடியில தீ கண்டறியப்பட்டது. தொழிலாளர்களுக்கு தெரிய வருது. தொழிலாளர்கள் அந்த தீயை அணைக்க கடுமையா போராடுறாங்க. ஆனா அந்த தீயை அணைக்கவே முடியல. அந்த சமயத்துல அவங்க பின்பற்ற வழக்கமான நடைமுறைப்படி உள்ளுக்கு வராம பாத்துக்கிட்டோம்னா அந்த தீ மேலும் பரவாது அப்படின்ற அடிப்படையில செசில் பிரிவை மட்டும் மூடிடுறாங்க. இந்த தீ ஏற்பட 2 காரணங்களை அப்ப சுட்டி காட்டுறாங்க. ஒண்ணு, அந்த சுரங்க தொழிலாளியோட விளக்குல இருந்து வந்த சுடரால அந்த மீத்தேன் வாயு தானா பற்றி எரிஞ்சுக்கிச்சுன்னு ஒரு வாதமோ, நிலக்கரி வெடிப்புக்கு அந்த சுரங்கம் தோன்றதுக்கு கையாளப்பட்ட அந்த வெடிப்பொருள்கள்லாம் இந்த தீக்கு ஒரு 2 காரணங்களா அனுமானிக்கிறாங்க. மறுநாள் காலையில, அதாவது 1906ஆம் ஆண்டு மார்ச் 10ஆம் தேதி வழக்கம் போல எல்லா தொழிலாளர்களும் வேலைக்கு வந்துடுறாங்க. பல பிரிவு தொழிலாளர்களுக்கு அங்கே ஒரு தீ பற்றி அந்த பகுதி அடைக்கப்பட்டிருக்கிறதே தெரியாது. நிர்வாகத்துக்கு முதல் நாளே அவங்க தகவல் தெரிவிச்சிட்டாங்க. நிர்வாகம் அணைக்கிறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காம எப்பவும் நடக்கிற ஒரு சாதாரண விபத்தா எண்ணி அவங்க அது தானா அணைஞ்சிரும், அந்த மீத்தேன் இருக்கிற வரைக்கும் எரிஞ்சிட்டு தானா அணைஞ்சிரும் அப்படின்ற முடிவுக்கு வந்து அவங்க எந்த முயற்சியும் எடுக்கலை. இப்போ எல்லா தொழிலாளர்களும் கோயிலுக்குள்ளே போயிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் இங்கிலாந்துலேயோ ஜெர்மனிலேயோ இருக்கிற மாதிரி நிலக்கரி சுரங்கங்கள் பிரான்ஸில் இல்லை. அந்த சமயத்திலேயும் இங்கிலாந்துலேயும் ஜெர்மனிலேயும் ஒரு மேம்பட்ட தொழில்நுட்பத்தில் இருந்துச்சு. ஆனால் பிரான்ஸ் நிலக்கரி சுரங்கங்கள் பழைய முறைப்படியே இருந்தது. குதிரையை கட்டி தான் அவங்க வந்து வெளியில் வந்து அந்த நிலக்கரியை கொண்டு வந்தாங்க, கட்டி இழுத்துட்டு கொண்டு வந்தாங்க. பெரியவங்க வெட்டி போடுறத சிறுவர்கள் தள்ளி கொண்டு வந்து வெளியில கொடுத்தாங்க. இப்படியான ஒரு பழைய நடைமுறையை தான் பிரான்ஸ்ல பின்பற்றிக்கிட்டு இருந்தாங்க. பெண்களும் கூட வேலை பார்த்தாங்க அதுல.
இப்படி 2000க்கு அதிகமான தொழிலாளர்கள் அந்த அதிகாலை நேரத்தில் சுரங்கப்பாதையில் தீ எரியறது தெரியாமல் சுரங்கத்துக்குள்ளே போயிட்டாங்க. செசல் சுரங்க பகுதியில் தீ எரிஞ்சுக்கிட்டே இருந்து அங்கிருந்த அந்த சுவர்களில் பிளவுகள் ஏற்பட்டு எரியக்கூடிய மீத்தேன் கூட சேர்ந்து இன்னும் அதிகமாக எரிஞ்சிச்சு. அங்கிருந்து நிலக்கரியும் சேர்ந்து எரிஞ்சிச்சு. அப்படி எரியும் போது அந்த அழுத்தத்தை தாங்க மாட்டாம அப்படியே ஒரு பெரிய பாம்பு வெடிக்கிற மாதிரி வெடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 15 மாடி பில்டிங் அளவுக்கு ஒரு பெரிய வெடிப்பா அது இருந்தது. சுற்று வட்டாரத்தில் இருந்த 5-6 சிறு நகரங்களுக்கு இந்த வெடிப்பு தெரிஞ்சுது. அவ்வளவு பயங்கரமா இந்த வெடிப்பு இருந்துச்சு. இந்த மிகப்பெரிய வெடிப்பு வெடிச்சதன் மூலமா பக்கத்துல இருந்த எல்லா அந்த சுரங்கங்களும் இடிஞ்சு விழுந்துருச்சு. இந்த விழுந்தது மட்டும் இல்லாம இந்த மீத்தேன் எல்லா சுரங்கங்களுக்கும் பரவிருச்சு. அந்த மீத்தேன் பரவுனதுனாலையும் அந்த இடிஞ்சு விழுந்து வர்ற பாதைகள் மூடுனதுனாலையும் தொழிலாளர்களால அந்த சுரங்கத்திலிருந்து வெளியேறவே முடியல. இந்த சத்தம் கேட்டு சுரங்க தொழிலாளர்களின் உறவினர்கள் எல்லாம் சுரங்கத்தை சுத்தி கூடிட்டாங்க. தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அவங்களால அந்த தீயை அணைக்கவே முடியல. எவ்வளவோ போராடுறாங்க அந்த தீயை அணைக்க. கிட்டத்தட்ட 3 நாள் அவங்க அந்த தீயை அணைக்க போராடுறாங்க. இதுல முதல் நாள் 40 பேர் கொண்ட ஒரு குழு எப்படியாவது காப்பாத்திடலான்னு முடிவு பண்ணி அந்த குழு இந்த சுரங்கத்துக்குள்ள இறங்குறாங்க. துரதிருஷ்டவசமா 40 பேர் கொண்ட குழுவும் அந்த சுரங்க விபத்துல இறந்து போயிடுறாங்க. இந்த விபத்து ஏற்பட்டு இரண்டாம் நாள்ல அருகில் இருந்த ஜெர்மனி நாட்டில இருந்து, அப்ப ஜெர்மனிக்கும் பிரான்சுக்கும் சுமூகமான உறவு இல்லைனாலும் ஜெர்மனியில இருக்கும் வெஸ்ட்பாலியா சுரங்க தொழிலாளர்கள் இந்த மீட்பு பணிக்கு உதவிக்கரம் நீட்டினாங்க. அவங்க வந்து வழிகளை ஆராய்ஞ்சும் எல்லா யுத்திகளையும் கடைபிடிச்சாலும் எந்த தொழிலாளர்களையும் மீட்கவே முடியல. அந்த 3 நாட்களுக்கு பிறகு 3 நாட்களா அந்த தீ எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு, கொஞ்சமும் குறையவே இல்லை. அந்த 3 நாட்களுக்கு பிறகுதான் தேடுதல் வேட்டையே நடந்துச்சு. தான் எல்லா கொத்து கொத்தா இறந்து கிடந்தாங்க. சில பேர் தீயில கருகி இறந்துருந்தாங்க, சில பேர் மீத்தேன் வாயு கசிவுனால மூச்சு அடைச்சி இறந்துருந்தாங்க, சில பேர் அந்த வெடிப்புல ஏற்பட்ட அந்த கல் கட்டைகள் இதெல்லாம் விழுந்து இறந்துருந்தாங்க. இப்படி இறப்புகள் பல வகையா இருந்தது. அது திகைக்க வைக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த காட்சி. சமயத்துல இப்படி ஒரு பயங்கரமான சூழல் இருந்துகிட்டு இருந்தது. அப்ப சுரங்க தொழிலாளர் உறவினர்கள், அக்கம் பக்கத்து நகரவாசிகள் எல்லாம் இந்த சுரங்க பகுதியில கூடுனாங்க. அதனால அந்த பகுதியில சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டுச்சு. இந்த சட்ட ஒழுங்கு கட்டுப்படுத்த பிரெஞ்சு வீரர்கள் பகுதிக்கு வரவழைக்கப்பட்டாங்க. அவங்க வந்து உடல்களை கண்டுபிடிக்க தொடங்கினாங்க. சுரங்கத்துக்கு அருகிலேயேவும் ஒரு பிணவரையும் நிறுவப்பட்டுச்சு. உடல்கள் அனைத்தும் மீட்கப்பட்டு அடையாளம் காணப்பட்டு ஒரு அதிசயமான நிகழ்வு நிகழ்ந்தது. 3க்கு அதிகமான தொழிலாளர்களை கொண்ட ஒரு குழு இந்த வெடிப்பு வெடித்து 20 நாட்களுக்கு பிறகு சுரங்கத்திலிருந்து மேல் பகுதிக்கு வந்து உயிர் பிழைச்சாங்க. இந்த ஐரோப்பியாவின் மோசமான சுரங்க விபத்துல 1099 பேர் இறந்து போனாங்க. அங்கிருந்த 4 நகரத்தை சேர்ந்த மக்கள், பக்கத்து நாடான பெல்ஜியத்துல இருந்தும் 44 தொழிலாளர்கள் இறந்து போனாங்க. சுரங்க இவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்கு. அப்ப இயல்பாவே சுரங்க தொழிலாளர்களோட உறவினர்கள் அவங்களோட வெறுப்புக்கு அந்த சுரங்க அதிபர் ஆளாகிறாரு. அந்த பகுதி தொழிலாளர்கள்லாம் ஒன்று கூடி வேலை நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. சுரங்க நிறுவன அதிபர் என்ன பண்றாருன்னா, இந்த சுரங்க பணிகள் தடைபடாம நடக்கணும்னு பக்கத்து நாடான பெல்ஜியத்திலிருந்து அதிக அளவுல தொழிலாளர்களை இங்க வேலைக்கு அமர்த்துறாரு. அவரோட இந்த செயல்பாட்டுனால சுரங்க தொழிலாளர்கள்லாம் கடும் கோபத்துக்கு உள்ளாராங்க. அப்ப அந்த பெல்ஜிய தொழிலாளர்களை எல்லாம் இடையில் மறிச்சு அடிச்சு விரட்டி விட்டுறாங்க. இது பிரான்ஸ் அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய தலைவலியா இருந்தது. அவங்களால இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரவே முடியல. அப்ப தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் இடையில அவங்க ஒரு சட்டம் இயற்ற முனையறாங்க. சட்டம் இயற்றுறதுக்கு கோரிக்கைகள் வலுக்குது. தொழிலாளர்கள் சட்டம் உருவாக ஆரம்பிச்சுது. இந்த கோரிக்கையிலிருந்து தான் பிரான்ஸ் தொழிலாளர்கள் சட்டமே ஆரம்பமாகுது. என்னோட வரலாறு சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.